சென்னையின் மத்திய பகுதியான கல்லூரி சாலையில் நவீன்ஸ் கட்டுமான நிறுவனம் ஓம் க்ரிஹா ப்ரமோட்டர்ஸ் உடன் இணைந்து தனித்துவமான ஆடம்பர வீடுகளின் கட்டுமான பணிகளை தொடங்கியுள்ளது. இதனை விளக்கும் விதமாக செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் நவீன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் நவீன்குமார் மற்றும் ஓம் க்ரிஹா ப்ரமோட்டர்ஸ் இன் இயக்குனர் அனு ஸ்ரீராம் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து அறிமுகப்படுத்தினர். இந்த ஆடம்பர குடியிருப்பு குறித்து நவீன்ஸ் நிர்வாக இயக்குனர் நவீன்குமார் கூறுகையில், தங்கள் கட்டுமான நிறுவனம் ஓம் க்ரிஹாவுடன் இணைந்து புதிய குடியிருப்புகளை அறிமுகப்படுத்துவதில் மிகவும் மகிழ்ச்சியடைவதாகவும், இந்த பிரத்தியேகமான குடியிருப்பில் ஒவ்வொரு தளத்திலும் இரண்டு குடியிருப்புகள் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது எனவும், இதனால் சிறந்த காற்றோட்டத்துடன் முழுமையான தனிமையையும் உறுதி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும், நவீன வசதிகள் மற்றும் சிறந்த தரத்துடன் தனித்துவமாக இந்த ஆடம்பர வீடுகள் 9 தளங்களுடன் 18 பிரத்தியேகமான மூன்று படுக்கையறைகளுடன் சென்னையின் பிரபலமான பகுதிகளில் ஒன்றான கல்லூரி சாலையில் புகழ்பெற்ற கிறிஸ்துவ கல்லூரி மற்றும் டிபிஐ வளாகத்தின் அருகே அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பின்னர் பேசிய ஓம் க்ரிஹா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தின் இயக்குனர் அனு ஸ்ரீராம் கூறுகையில், இந்த குறிப்பிடத்தக்க கட்டிட குடியிருப்புகளுக்காக நவீன்ஸ் நிறுவனத்துடன் கைகோர்ப்பதில் தாங்கள் மகிழ்ச்சியடைவதாகவும், நவீன்ஸ் மற்றும் ஓம் க்ரிஹா இருவரும் வணிகத்தில் ஒரே நோக்கம் மற்றும் அடிப்படை கொள்கைகளை கொண்டு செயல்படுவதாக கூறிய அவர், இந்த குடியிருப்புகள் நேர்த்தியான மற்றும் தனிப்பட்ட அனுபவத்தை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் என நம்புவதாக கூறினார்.
வணக்கம், குட் ஈவினிங். இன்னைக்கு வணக்கம். இன்னைக்கு ஹயாட் ரீஜென்சி, சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஹயாட் ரீஜென்சிலேருந்து நான் நவீன் குமார், மேனேஜிங் டைரக்டர், நவீன்ஸ். இன்னைக்கு என்னென்னா ஒரு மிக ஒரு சந்தோஷமான தருணம் எங்களுக்கு. நவீன்ஸ் மற்றும் ஓம் கிரஹா இந்த இரு நிறுவனங்களும் ஒன்றிணைந்து காலேஜ் ரோடு, நுங்கம்பாக்கத்தில் உள்ள சென்னை காலேஜ் ரோடில் நம்பர் 14 காலேஜ் ரோட் அப்படிங்கிற ஒரு லக்ஸுரி ரெசிடென்ஷியல் காண்டோமினியம் ப்ராஜெக்ட் லான்ச்சை அனௌன்ஸ் பண்ணுறோம். இந்த ப்ராஜெக்டில் பல பல சிறப்பு அம்சங்கள் உள்ளன. அது கிரீன் பில்டிங், இதில் 5 ஆண்டு வாரண்டி, 5 ஆண்டு மெயின்டெனன்ஸ் சர்வீஸ், கான்சியர்ஜ் சர்வீசஸ், இதை தவிர பல பசுமை அம்சங்கள் நிறைந்த ப்ராஜெக்ட். ஒரு லொக்கேஷனும் பார்த்தா ஒரு அருமையான location. DPI, British high commission, WCC, Sankara நேத்ராலயாவுக்கு நடுவில் அமைந்துள்ள இந்த ஒரு ப்ராஜெக்ட்.
முன்னாள் ஆர்கிடெக்ட் பித்வாடியன் அவர்களின் அலுவலகமாக இருந்த இடத்தில் கட்டப்பட உள்ளது. ஸோ இது என்னென்னா, அந்த வகையில் பார்த்தா நிறையா ரியல் எஸ்டேட் டெவலப்பருக்கும் நிறையா ஆர்கிடெக்ட்ஸுக்கும் இன்ஜினியர்ஸுக்கும் ஒரு பரிச்சயமான ஒரு இடம். அவரும் என்னென்னா, அந்த காலத்தில் சென்னையில் ரொம்ப பிரபலமான ஒரு ஆர்கிடெக்ட் பித்வாடியன் அவர். அந்த இடத்துல வர்றதுனால இந்த ஒரு ப்ராஜெக்டும் நிறையா க்யூரியாசிட்டியை உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். இந்த இவெண்ட்டுக்கு வருகை தந்ததுக்கு மிக்க நன்றி.
Area size and area size, அதுக்கப்புறம் சார்.
இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, பெரிய பால்கனிகள் நிறைய உள்ள ஒரு ப்ராஜெக்ட் இது. 2380, 2450 சதுரடி அளவில் அப்பார்ட்மெண்ட்ஸ், 3 BHK, 3 BHK plus study உள்ள அப்பார்ட்மெண்ட் 6.97 கோடியிலிருந்து ஆரம்பிக்கிறது. Price all inclusive price, registration தவிர.
Hand over time, hand over.
இப்போது கட்டுற கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னிலேருந்து ஒரு 2 ஆண்டுகளில் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம்னு எதிர்பார்க்கப்படுறோம்.
Sir, special features
special features அப்படின்னு பார்த்தா, இந்த ப்ராஜெக்டில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கான்சியார்ஜ் சர்வீஸ் உள்ளது. கான்சியார்ஜ் சர்வீஸ்னால் நீங்கள் வந்ததுலேருந்து உங்கள் கார் வேலே பார்க்கிங் ஆகட்டும், அதுக்கப்புறம் உங்களோட அந்த வெரிஃபை அண்ட் பஸ்ஸின் அப்படின்ட்டு ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் ஆகட்டும், இது தவிர உங்களோட ஜொமேட்டோ, ஸ்விக்கி, அமேசான் பார்சல்ஸை வாங்கி வேற ஒருத்தர் வேற உங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதாகட்டும், இதை தவிர உங்களுக்கு உங்கள் பொருட்களை எடுத்து உங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு வரதுக்கு ஒரு சர்வீஸ் ஆகட்டும். அதே மாதிரி மற்ற அம்சங்கள் பார்த்தா டெரஸ் லேண்ட்ஸ்கேப்பிங் ஆகட்டும், அதில் வந்து கபானா, பார்பக்யூ கவுண்டர், இதெல்லாம் இந்த விஷயங்கள் ஆகட்டும். இதை தவிர இந்த ப்ராஜெக்டில் உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பிஆர்வி ஏர் கண்டிஷனிங் ஆகட்டும், மற்றும் இது இம்போர்ட்டட் மார்பிள் ஃப்ளோரிங் ஆகட்டும், இந்த மாதிரி பல சிறப்பு அம்சங்கள் உடைய ஒரு project.
So we are very very happy to do it with them.
Systems matched a lot. ரெண்டு பேரோட இதுவும் வந்து ஒரே மாதிரி இருந்தது. We wanted to give absolute value and luxury to our clients. So அந்த வேல்யூ சிஸ்டம்ஸ் மேட்ச் ஆனதுனால we are partnered and we are going to do this project.
இந்த ப்ராஜெக்ட் அப்புறம் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ்ல இல்லை ஃபியூச்சர்ல?
Yeah, you will get to நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலான்னு இருக்கோம் இதே பிராண்டில்.